சென்னை மாவட்ட சார்பாக simbu ரசிகர் மன்ற சார்பாக இந்த வள்ளுவர் கோட்டத்தில் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்தலான்னு முடிவு பண்ணியிருந்தோங்க. பர்மிஷன் கருது பர்மிஷன் இல்லைன்ட்டாங்க. அதனால் அமைதியான முறையில் வந்து எங்களுடைய கோரிக்கை வந்து அரசாங்கத்துக்கும் ம மற்ற மகளிர் மாதர் சங்கத்துக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் எல்லாருக்கும் தெரியப்பட்டுருங்க. ஒரு பாடலை வந்து அவர் வந்து வெளியிட்டாருன்ட்டு ஒரு பெரிய பிரச்சனையாக இன்றைக்கி வந்து வெள்ள நிவாரண பிரச்சனை எவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்குது. இன்றைக்கி பொதுமக்கள்கிட்ட அவருடைய வளர்ச்சியை வந்து இழிவுபடுத்துறதுக்காக இவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இது வந்து பி பாடல்ன்றது லீக், அவர் பதிவு செய்யாத பாடலை பதிவு செய்த மாரி ஒரு கோரிக்கை வச்சு எல்லாருமே வெளியிட்டு இன்னைக்கு அவருடைய வளர்ச்சியை வந்து ரொம்ப கேவலமாகவும் அவரை உண்மை தலைமறைவாகவும் அவர் ஒரு தீவிரவாதி என்று நினச்சிக்கின்னு அது மாதிரி த தலைமறைவாக ஆகிட்டாருன்ட்டு இந்த மாதிரி பேப்பரில் ஊடகங்களில் இந்த மாதிரி தவறான முறையில் பேட்டி கொடுத்துருக்காங்க. இப்படி இருக்கிறப்போ ஒரு பாட்டு வெளியிட்டிருக்காங்க. நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, நீதிமன்றத்தில் பேஸ் பண்ணுறோம். நான் அதே நடிகர் சங்கத்தில் விட கோரிக்கை என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து எங்ககிட்ட நாங்கள் வந்து simbu கிட்ட பேசணும், இவர் வந்து எங்களுக்கு நாங்கள் வந்து இப்போ முறைப்படி நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்கிறாங்க. இதே இப்போ சொல்கிறவங்க இதுக்கு முன்னாடி சொல்கிறதுக்குனால என்ன இருக்குது? சக நடிகருக்கு ஒத்துழைப்பு இல்லாத ஒரு ஒரு தொழிலாளி கூட ஒன்றா சேர்ந்துடுறாங்க. அந்த மாதிரி ஒரு சக நடிகருக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறப்ப இது மாதிரி இருந்தால் எப்படிங்க அர்த்தம்? அப்போ அவ அவர் தமிழ்நாட்டில் பிறந்து எத்தனையோ படங்களை வந்து சகோதரர்களுக்கு அமை மகளிருக்கு ஏற்ற மாதிரி தான் எடுத்துருக்குறாங்க படம். டிஆர் சார் வந்து பட மகளிருங்க பார்த்தாலுமே படத்தை பார்த்து அழுதுருவாங்க. அந்த மாரி ஒரு நோக்கத்தில் தான் அவங்க பதிவு செய்திருக்காங்க. அப்படியாப்பட்ட பிறந்த ஒரு பிள்ளை எப்படிங்க தவறான முறையில் பண்ணுவாங்க? இது வந்து நாங்கள் வந்து அவர் பண்ணியிருந்தா கூட கோர்ட்டு பிரகாரம் அவரை வந்து ஆஜர் பண்ணி நாங்கள் முறையான இதில் நாங்கள் பண்ணுறோங்க. எங்களுக்கு இது பண்ணி கொடுங்க, நீங்கள் உங்களோட ஒத்துழைப்பு தான் எங்களுக்கு தேவை. அவர் தலைமறைவு ஆகிட்டாரு தலைமறைவாயிட்டாருன்னு இன்னும் இப்போ இருக்கிறாரு, எங்கேயும் போயிடல. கோர்ட்டு பிரகாரம் அவர் ஆஜர்படுத்துறங்க.
சார் தலைமுறை எதுக்கு சார் தலைமுறை ஆகணும்? என்ன சார் அப்படி பண்றாரு, கொலை பண்றாரு, என்ன பண்றாரு? பண்ணுவாலாம் சுத்துறாங்க சார் வெளியே. சார் டெல்லியில ஒரு சின்ன பையன் பலாத்காரம் பண்ணிட்டான்,
அவர் தூக்கில போட சொன்னது தப்பு சார். தூக்கில போட சொல்லக்கூடாது.
சார் சைபர் கிரைம்ல சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் சார்.
அவனுக்கு பெயில் ஆர்டர் கொடுக்கலையா? ஏன் அவனுக்கு வெளியே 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 அனுப்பல அவனை? எதுக்கு சார் அதெல்லாம் பண்ணாம இவரா சார் அப்படி பண்ணிட்டாரு?
சார் simbu ரசிகர் மன்றமாக சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க சார்.
யாருமே பண்ணாது.
கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க வந்து கண்டுபிடிச்சி சொல்றேன்னு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இதுக்கப்புறம் தேவையில்லாத வந்து அவர் இங்கே போயிட்டாரு அங்கே போயிட்டாருன்னு மன உளைச்சல் ஏற்படுத்திட்டாங்கங்க. இந்த குடும்பமே இல்லாத தமிழ்நாட்டில் இல்லாத அளவுக்கு இது இவ்வளவு கேவலமா ஆயிட்டாங்க. சொல்லுங்க.
தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ பாடல் வந்திருக்குது, இந்த ஒரு பாட்டு மட்டும் தான் தவறான பாட்டுன்னு சொல்லிட்டு சிலம்பரசன் ஒரு தனி நபரை ஃபுல்லாக திட்டமிட்டு ஒரு சதி பண்ணி அவரை இந்த ஒரு சதி வலையில மாட்டி அவர் நற்பெயரை கெடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த நிறைய அமைப்புகள் இதெல்லாம் வந்து திட்டு பின்னாடி இருக்கிற ஒரு ஒரு எப்படி சொல்றது ஒரு தூண்டுதல் பேரில் அவங்க பண்ணி சிலம்பரசனோட நற்பெயரை கெடுக்கணும்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. இதை கண்டித்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற simbu ரசிகர் மன்றம் முறையாக தலை கமிஷனர் அறிவிப்பில் பர்மிஷன் வாங்கி முறையாக ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறோம்.
சார், தூண்டி விடுறாங்க, இதுக்கு பின்னாடி சிலர் இருக்காங்கன்னு சொல்லி தொடர்ந்து நீங்க சொல்லிட்டு வரீங்க.
ஆ
யாருன்னு ஏன் ஓப்பனா சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இல்ல யாரு சார் இப்ப இரு இரு
சார், யாருன்னு
சார் யாரு எங்க பாடல யார் சார் வெளியே
சார் சார் இப்போ பாடலை பதிவு செய்யாதப்போ பதிவு செய்த மாதிரி விட்டுட்டாங்களா சார்?
சார் ஒரு இது வந்து ஒரு ஆடியோ லான்ச்சோ இல்லை முறை பிரகாரம் வந்து சிலம்பரசனால அங்கீகரிக்கப்பட்டு இந்த பாட்டு வெளியே வரல.
அப்ப யார் சார் அதை கேள்வி கேட்கறது?
அவர் கையில இருந்து திருடி அவருக்கே தெரியாம திருடி வெளியே அவர் பேரை கெடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இது பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும் போது இதை வந்து ஆமா இது நீங்க காவல்துறையில இது நாங்களே ஒரு
தான் வந்து பார்க்கணும்.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இது வந்து எங்க கையில இருந்து திருடப்பட்டு இது இது பண்ண சைபர் கிரைம் வழக்கு இருக்குது. அதை வந்து கண்டுபிடிச்சி இன்னமும் அதை வந்து சொல்ல வெளியே சொல்லாம இருக்காங்க. யாருன்னு அவங்களுக்கு தெரியும், ஆனா வெளியே சொல்ல மாட்டாங்க. யாரை காப்பாத்துறது இந்த மாதிரி பண்றாங்கன்னு தெரியல. அதுக்கு முழுக்க முழுக்க தனிப்பட்ட முறையில சிலம்பரசனை மட்டும்தான் தாக்கி இப்போ இப்போ புது புதுசாக அமைப்புகளை உருவாக்கி இப்போ இப்போ அந்தந்த மகளிர் அமைப்பெல்லாம் வந்து இந்த பாட்டை வந்து முறைப்படி இவரே வெளியிட்டாரா இல்லை யாரோ ஒருத்தவங்கள வெளிப்பட்டு வந்துருக்கு. இது இதை வந்து தனிப்பட்டு simbu தான் வந்து simbu அதாவது இந்த பாட்டை வந்து முழுக்க கேட்டு அப்புறம் பேசணும். அதில் வந்து எப்படி சொல்றது, பொண்ணுங்களை திட்டாத மாமா உன்னை நீயே திட்டிக்க மாமான்னு சொல்லிக்கிறாரு. அதாவது நம்ம ஆண்களை தான் பசங்களை தான் சொல்லிக்கிறாரு, நீ ஒரு பொண்ணை நம்பி போகாத, நீ உனக்கு அதை உனக்குன்னு ஒரு பொண்ணு தேடி வரும் அப்படிதான் சொல்லியிருக்காரு. அதை வந்து தவறா இது பண்ணி பொண்ணு அதாவது பெண்களை எப்படி இழிவுபடுத்தி பாடுகிறாருன்னு மாதர் சங்க அமைப்புகள் பெண்களை இழிவுபடுத்தி எந்த வார்த்தை பெண்களை அதை இழிவுபடுத்தி வருதுன்னு தெரியல. அது வந்து இது வந்து எப்படி சொல்றதுன்னா நடிகர் சங்கத்தில் இப்போ வந்து நடிகர் சங்கத்தில் சொல்லிடுறாங்க பொதுவாக வந்து simbu வந்து எங்க கையில மன்னிப்பு கேட்டாருன்னா அதை பற்றி நாங்கள் வந்து அதுக்கப்புறம் பண்ணுவோன்னு. எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? மன்னிப்பு கேட்டால் நான் ஒரு தப்பு பண்ணது தப்புன்னு தானே சொல்லுவாங்க.
இல்ல நடிகர் சங்கத்தை எதனா குறை சொல்லிட்டாரா?
தவறா குறை சொன்னாரா?
நடிகர் சங்கத்துல யாருன்னா திட்டினாரா?
நடிகர் சங்கம் எதுக்கு இருக்குது? ஒரு நடிகருக்கு ஒரு பிரச்சனைனா நடிகர்களுக்கு ஒரு பிரச்சனை ஒரு இதுனா அவங்க சப்போர்ட் பண்ணுறதா நடிகர் சங்கம். அப்படி அப்படி நடிகர் சங்கமே இவர் தேர்தலில் வந்து நடிகர் சங்கத்தை ஆப்போசிட்டா வேலை செஞ்சதுக்கோசம் இவர் அது வந்து அவங்கள கூட இது மாதிரி பண்றாங்க.
அதை வச்சு பழி வாங்குறாங்க சார்.
அதை பழிவாங்க நடவடிக்கை தான் இதுன்னு நான் நாங்கள் நினைக்கிறோம்.
எங்களுக்கு ரசிகர்களா ஒரு அது மாதிரி வருது.
ரசிகர்களாம் அது அது மாதிரி தான் நினைக்கிறோம். ஒரு ஒரு பழி வாங்கினா முழுக்க வளர்ச்சி வந்து த ஆமா அவரோட வளர்ச்சி தடுக்கிறாங்க.
முழுக்க முழுக்க அவருடைய வளர்ச்சியை வந்து ஈடுபடுத்துறாங்க சார். முழுக்க முழுக்க மூணு வருஷத்துக்கு ஒரு படம் வருது சார். மூணு வருஷத்துக்கு ஒரு படம் வருது.
அந்த படத்துக்கும் தடை போடுறாங்க.
மூணு வருஷத்துக்கு அந்த படத்துக்கு தடை படுறாங்க.
ஆமா இவரு
எப்ப பாரு simbu படத்தை மட்டும் தடை படுறதுக்கிட்டே இருக்கிறாங்க.
பண்றது அந்த அந்த ப்ரொடியூசர் வழக்கு
ஏதாச்சும் ஒரு அமைப்பு வருது, இது இந்த பாட்டு பிரச்சனை இருக்குது, அந்த பாட்டு அந்த பிரச்சனை இருக்குது, இதுல இவரு பெண்களை இழிவுபடுத்துறாரு, இப்படி பண்றாரு. அதே வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்னைக்கு எவ்வளவு பேர் ரசிக்கிறாங்க. இன்னைக்கு வாட்ஸ்அப்ல பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேருக்கு அவருக்கு நம்பர் ஆயிருக்காங்க. அப்படி இருப்ப எப்படிங்க இது மாதிரி பண்ணாங்க? எந்த கலை நீ டிஆர் சார் எடுக்கிறீங்களா? அது சகோதர சகோதர பாஸ் எடுக்கலீங்களா?
நீ ஏம்பா
அந்த மாதிரி வந்து ஒரு உணர்வுள்ள மகனை வந்து இந்த மாதிரி இழிவுபடுத்துறாங்களே, இது என்ன சார் நியாயம் அது?
இது வந்து வந்து ஒரு தனிப்பட்ட தனி மனிதர் தாக்குதலை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிச்சு நடிகர் சிலம்பரசனுக்கோசம் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அனைத்து ரசிகர் மன்றமும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம்.